ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சோமவார விரதம் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானை வழிபடுவது தான் சோமவார விரதங்கிறாங்க. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக கார்த்திகை மாதத்தில் வர சோமவார விரதம் தான் ரொம்ப விசேஷமானது. இது வந்து முக்கியமாக இந்த சோமவார விரதம் வந்து குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையோ இல்லைன்னா கணவன் மனைவியிடையே சண்டையோ ஏதாவது இருந்ததுன்னா இதை நம்பிக்கையோடு இந்த சோமவார விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயம் அது கம்மியாகும். அந்த திங்க ஒவ்வொரு வாரமும் வர திங்கக்கிழமையில அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு பூஜை ரூமெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு பூ சாமி படத்துக்கு எல்லா படத்துக்கும் பூவெல்லாம் சாத்தி விளக்கேத்தி சிவனோட ஸ்லோகத்தை சொல்லுங்கள். நூற்றி எட்டு தடவை ஓம் நமச்சிவாய ஸ்லோகத்தை கூட சொல்லலாம். சொல்லிவிட்டு விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம். அது வந்து அவங்கவுங்க உடம்பு ஆரோக்கியத்தை பொறுத்து. பச்சரிசி யூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம். உப்புமா பச்சரிசியில் மதியான சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டா நல்லது. கோயிலுக்கு போய் காலையிலோ இல்லைன்னா மாலையிலையோ எப்போ டைம் கிடைக்குதோ சிவ சிவாலயத்துக்கு சிவன் கோயிலுக்கு போய் வில்வ இலையை வாங்கி நம்மளால் என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுத்து ஒரு விளக்கேற்றி சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இப்படி இருந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வர கஷ்டங்கள் நிச்சயம் கம்மியாகும். எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு இருந்து பாருங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் வர சோ சோமவாரத்தில் வந்து ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் சங்காபிஷேகங்கிறது நடக்கும். அது நூற்றி எட்டு சங்கம் வச்சு கூட பூஜை பண்ணுவாங்க, ஆயிரத்தி எட்டு சங்கெல்லாம் வச்சு கூட பூஜை பண்ணுவாங்க. அந்த சங்காபிஷேகம் பார்த்திங்கன்னா அவ்வளோது நல்லது. சங்க சங்கில் தண்ணி வச்சு அதை வ அந்த தண்ணியை வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த சங்கை நம்ம கண்ணால் பார்த்தா கூட நம்மளுக்கு புண்ணியந்தான். நம்மளால் முடிஞ்சதுன்னா திங்கக்கிழமை போய் கார்த்திகை மாதத்தில் போய் சங்காபிஷேகம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ரொம்ப குடும்பத்துக்கு ரொம்ப புண்ணியம் தரும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.